الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الانبياء والمرسلين وعلى اله وصحبه اجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم وامترنا عليهم مطرا فانظر كيف كان عاقبه المجرمين وقال رسول الله صلى الله عليه وسلم ما من عبد يصاب بمصيبه فيقول انا لله وانا اليه راجعون اللهم أجرني في مصيبتي واخلف لي خيرا منها إلا أجره الله في مصيبتي وأخلفه له خيرا منها أو كما قال عليه الصلاة والتسليم بخل نيتم أهلتي بريت بريبالي ككورية يهوا اللون الله رونك சாந்தியும் சமாதானமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமான் முகம்மதுன் சல்லல்லாஹு அலிஹுவசல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னாரின் உம்மத்தாகிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாகுக அன்பிற்கும் நேசத்திற்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே அல்லாஹ் அல்லாஹல்ல மனிதனை பல்வேறு நிலைகளில் சோதனை செய்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் அந்த சோதனையிலிருந்து அல்லாஹ் எதிர்பார்ப்பது பொறுமையை அல்லாஹ் எதிர்பார்க்கிறான் ஒரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான் வல நபுலுவன்னக்கும் பிஷேகிம் மினல் ஹவு திட்டமாக பின்வரக்கூடிய விஷயங்களை கொண்டு உண்மை நாம் சோதனை செய்வோம் பயத்தை கொண்டு நாம் சோதிப்போம் பசியை கொண்டு சோதிப்போம் பொருளாதார சேதத்தை கொண்டு நாம் சோதனை செய்வோம் உயிர் சேதத்தை கொண்டு நாம் சோதனை செய்வோம் எல்லா சோதனைகளிலேயும் யார் பொறுமையாக இருக்கிறாரோ அவருக்கு சுப செய்தி உண்டாவதாக என்பதாக அல்லாஹ் அல்லாஹல்ல ஒரு அல் குர்ஆனினுடைய ஒரு வசனத்தில் அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான் இந்த சோதனைகளிலிருந்து அல்லாஹ் மனிதனிடத்தில் எதிர்பார்ப்பது பொறுமையைத்தான் இன்றைக்கு முழு இந்தியா மாத்திரமல்ல அல்ல ராவிய ரீதியில் பேசப்பட்டுக் கொண்டிருப்பது கேரளாவில் நடந்திருக்கக்கூடிய இந்த மலைப்பொழிவு மிகப்பெரிய ஒரு எல்லா இடங்களிலேயும் பேசப்படக்கூடிய ஒரு பொருளாக மாறியிருக்கிறது இந்த நிலச்சரிவின் மூலமாக நிறைய உயிர் சேதங்கள் தோண்ட தோண்ட உடல்கள் நாளுக்கு நாள் அதிகமாகி கொண்டே இருக்கிறது அங்கிருக்கக்கூடிய குழந்தைக்கு தெரியாது நான்கிலே நாளைய தினம் நாம் மண்ணில் புதைக்கப்பட போகிறோம் அங்கிருக்கக்கூடிய மக்களுக்கு தெரியாது அவர்கள் நினைக்கிறார்கள் வளமையாக நாம் வேலைக்கு சென்று விடலாம் அங்கிருக்கக்கூடிய இமாம் மஸ்ஜிதினுடைய மைக்கில் அறிவிப்பை செய்கிறார் மலை பொழிவு அதிகமாகிக் கொண்டிருக்கிறது யாரும் வீட்டை விட்டு வெளியில் வர வேண்டாம் உங்களுடைய இல்லங்களில் பத்திரமாக இருந்து கொள்ளுங்கள் என்பதாக அறிவிப்பை செய்கிறார் அவர்களுக்கு தெரிவதில்லை அந்த இல்லந்தான் கபறாக மாறப்போகிறது அதுவரைக்கும் அவருக்கு தெரியாது திடீரென்று மூன்று மணி நேரத்தில் நள்ளிரவு மூன்று மணி அளவில் ஒரு பெரிய சப்தம் கேட்டதாக அங்கிருக்கக்கூடிய மக்கள் சொல்லுகிறார்கள் அங்கே இருக்கக்கூடிய பத்திரிகையில் ஒரு ஜோஸ் என்றவர் பதிவு செய்கிறார் நான் இரவு பன்னிரண்டு நாற்பது மணிக்கு ஒரு பெரிய சப்தம் ஒன்று கேட்டது விழித்துப் பார்த்தேன் வெளியில் வந்து பார்த்த பிறகு எனது சின்னம்மாவின் வீடு நிலச்சரிவில் சிக்கிக் கொண்டது அதில் அந்த வீட்டிலிருந்த அத்துணை நபர்களும் பலியாகி போனார்கள் செய்தியிலே பார்க்கிறோம் இன்னொருவர் பிரசன்னா என்று சொல்லக்கூடிய நாற்பது வயது மதிப்புமிக்க ஒரு பெண் கூறுகிறாள் என்னுடைய கண் முன்னே என்னுடைய சகோதரிகள் அத்துணை நபர்களும் அடிக்கப்பட்டு சென்று அடித்து கொண்டு சென்றார்கள் என்னுடைய தந்தையின் மாத்திரம்தான் என்னால் காப்பாற்ற முடிந்தது யாரையும் காப்பாற்ற முடிவது முடியவில்லை மண்ணுடைய ஆறு அத்துணை நபர்களையும் அடித்து சென்றதாக படித்து சொல்லாட்டு இறப்பினுடைய விகிதங்கள் அதிகமாகி கொண்டே செல்கிறது முன்னூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் புதைக்கப்பட்டு போனது அமளி துமளிகள் என்ன பாடத்தை சொல்லி காட்டுகிறது என்று சொன்னால் முதல் கட்டமாக நிலம் நீர் நெருப்பு ஆகாயும் அத்துணை விஷயங்களும் அல்லாஹ் தன் கண் கைவசம் வைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான் அல்லாஹினுடைய கட்டளையின்படி அத்துணையும் செயல்படுகிறது மனிதனுக்கு அல்லாஹ் உணர்த்துகிறான் உன்னை ஒரு பெரிய சக்தி ஒன்று இருக்கிறது அவைகள்தான் இந்த அனைத்து பஞ்சபூதங்களையும் அது நடத்துகிறது என்பதாக அல்லாஹ் உணர்த்துகிறான் இவைகளிலிருந்து அல்லாஹ் பாடத்தை எடுக்க வேண்டும் அல்லாஹ் நாடுகிறான் முன் வாழ்ந்த சமுதாயத்தை அளிக்கப்பட்ட விஷயங்களை சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுவான் அந்த பாவம் செய்தவர்களுடைய இறுதி முடிவு எப்படியானது என்று யாரும் நீங்கள் சிந்திக்கவில்லையா அல் குர் அனில் அல்லாஹ் கூறுகிறான் ஒரு கூட்டத்தை நாம் மலையை கொண்டு அளித்தோம் கல் மாறி மலை பொழிவதை கொண்டு ஒரு இன்னொரு கூட்டத்தை நாம் அளித்தோம் இன்னொரு கூட்டத்தை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான் புரட்டி போட்டு அளித்தோம் என்று அல்லாஹ் சொல்லிக் காட்டுகிறானே இதன் மூலமாக எதிர்பார்ப்பு இதன் மூலம் படிப்பினை எடுத்து அல்லாஹை நெருங்க வேண்டும் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான் வரலாற்றில் நீங்கள் எடுத்து பாருங்கள் நெருப்போடு அல்லாஹ் பேசிய வரலாறு இருக்கிறது தண்ணீரோடு அல்லாஹ் பேசிய வரலாறு இருக்கிறது இப்ராஹிம் அலிஹிசலாம் அவர்களை எரிப்பதற்காகவே நீ நெருப்பு குண்டத்தில் தூக்கி எறியப்படுகிறது நெருப்பை மூட்டினான் நம்ரூத் என்ற கொடிய மன்னன் நெருப்பில் தூக்கி எறியப்பட்டவோடு அல்லாஹ் நெருப்போடு பேசுகிறான் இப்ராஹிம் நெருப்போடு நாம் பேசினோம் என்று அல்லாஹ் அல்குரானில் பதிவு செய்கிறான் நீ இப்ராஹிமை ஒன்றும் செய்யக்கூடாது பர்தன் வ அலா இப்ராஹிம் இன்னொரு இடத்தில் அல்லாஹ் பேசுகிறான் நாம் தண்ணீரோடு பேசுகிறோம் தண்ணீரோடு நாம் பேசிய வரலாற்றை அல்லாஹ் அல் குரானில் பதிவு செய்கிறான் நபி நூஹு அலைஹி ஸலாத்து வ அவர்கள் வெள்ள பிரளயம் வரப்போகிறது என்பதை அல்லாஹ் முன்கூட்டியே அறிவிப்பு செய்திருந்தான் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் ஒரு கப்பல் ஒன்றை கட்டுகிறார்கள் அல்லாஹ் சொன்ன தேதியில் நேரத்தில் வெள்ளப்பிரளயம் வர ஆரம்பித்தது அந்த நேரத்தில் அல்லாஹ் பூமியில் பேசியதாக அல் குர் ஆன் பேசுகிறது நாம் பேசினோம் உன்னுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய தண்ணீரை நீ கக்க வேண்டும் வானமே உன் மேல இருக்கக்கூடிய மலைகளை நீ பொழிவிக்க வேண்டும் பூமியை நாம் அழிப்பதற்கு நாம் நாடுகிறோம் அல்லாஹ் அல் குரானில் பதிவு செய்கிறான் நெருப்போடு பேசியதை அல்லாஹ் பதிவு செய்கிறான் வானத்திலோடு பேசியதை அல்லாஹ் பதிவு செய்கிறான் பார்க்கிறோம் ஆகாயம் நெருப்பு அத்துணையும் அல்லாஹ் தன் கைவசம் வைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லிக்காட்டுகிறான் அப்போ ஒரு மனிதனுக்குரிய சோதனைகளாக சில நேரங்களில் அல்லாஹ் இந்த இந்த ஐந்து விதமான பொருட்களை கொண்டு அளிப்பது அல்லாஹினுடைய வளமை இதன் மூலமாக மனிதன் நிறைய படிப்பினைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதாக சொல்லி காட்டுற நிறைய படிப்பினைகள் இதில் இருக்கிறது அதுல முதலாவது படிப்பினையை சொல்றாங்க இது போன்ற கஷ்டமான காலங்களில் சோதனைகள் வரக்கூடிய காலங்களில் ஒரு மனிதனுக்கு இது போன்ற செய்திகள் துக்கமான செய்திகள் அவன் கேள்விப்பட்டால் முதல் கட்டமாக அவன் சொல்லவது முதல்ல ஒரு மௌத்து செய்தி அல்லது ஒரு துக்கமான செய்தி நம்முடைய விஷயங்கள்ல காதுகள்ல வந்து விழுகிறது நாம் சொல்லக்கூடிய முதல் வார்த்தை இந்நாளில்லா இன்னா இளைகிராஜூன் யார்லா உன்னிடத்திலிருந்தே நாம் வந்தோம் மறுபடியும் உன் பக்கமே நாங்கள் என்ற ஒரு வார்த்தையை அல்லாஹ் சொல்லி தருகிறான் எவ்வளவு மதிப்புமிக்க வார்த்தை தெரியுமா சல்லு அலிகு அவர்கள் சொல்லி காட்டுறாங்க எவர் ஒரு மனிதர் துக்கமான நேரத்தில் இந்த வார்த்தையை சொல்லுகிறாரோ இல்லாஹு அல்லாஹ் அதற்குரிய கூலியை தருகிறான் அதைவிட ஒரு சிறந்த பகரத்தை அல்லாஹ் அவருக்கு கொடுக்கிறான் நல்ல ஒரு பகரத்தை அல்லாஹ் கொடுக்கிறார் இன்றைக்கு வாட்சப் போன்ற தலங்களிலே மௌத்து செய்திகள் வருகிறது நாம் யாரும் இன்னால் இல்லா என்று சொல்லுவதில்லை உடனே ஒன்றை அனுப்புகிறோம் படத்தை அனுப்புகிறோம் என்று சொல்ல வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறார் அவர்கள் இன்னால் இல்லா என்று சொல்லுவார்கள் மனதில் சொல்ல வேண்டும் இவைகளை அல்லாஹ் எதிர்பார்க்கிறார் இப்போ இன்னால் இல்லா என்ற வார்த்தைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தாற்பரியம் இருக்கிறதா அதுல முதலாவது தாற்பரியத்தை எழுதுகிறார்கள் துகூர் அபுதியத் ஒரு அடியான் நான் இறைவனுடைய அடிமை என்பதை வெளிப்படுத்தக்கூடிய வார்த்தை தான் இது என்னை விட படைத்த ஒருவன் இருக்கிறான் அவன் பக்கமே நாங்கள் மீள வேண்டும் அவன்தான் அனைத்து நபருக்கும் என இரணமளிக்கக்கூடியவன் அவன்தான் ரிசுக்கு வழங்கக்கூடியவன் என்பதை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு மிக முக்கியமான வார்த்தை என்பதாக முதல் காரணமாக சொல்லி காட்டுகிறார் இன்னொரு இந்நாளில் இல்லா என்று சொல்லும் பொழுது ஒரு மனிதனுக்கு நன் அமல் செய்யக்கூடிய தேட்டம் ஏற்படுகிறது ஒருவன் இன்னும் கொஞ்சம் காலம்தான் இருக்கிறது நீ முன்னாடி விட்டாய் நான் பின்னால் வரப்போகிறேன் எனவே நான் இன்னும் கொஞ்சம் நல் அமல்களை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்தை என்னால் இல்லா என்ற வார்த்தை சொன்னவருக்கு அல்லாஹ் தருகிறான் அப்ப நல்ல அமல்களை அதிகமாக தேட்டக்கூடிய ஆர்வம் இந்த வார்த்தையின் மூலமாக பிறக்கிறது அப்போ ஒரு துக்க செய்தி ஏற்படுகிறதா ஒரு ஒரு கஷ்டமான ஒரு செய்தி காதில் விழுகிறதா முதல் கட்டமாக நாம் பயன்படுத்த வேண்டும் இன்னால் இல்லாஹிவா இன்னா இழகிறா ஜொழும் ஏன்னா இன்றைக்கு சமுதாயத்தில் பரவலாக மௌத்த செய்தி மந்தால் மாத்திரமே நாம் இன்னால் இல்லா சொல்லிப் இருக்கிறோம் ஹதீஸ் அப்படி சொல்லி தரவில்லை மனிதனுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சின்ன கஷ்டத்திலிருந்து பெரிய கஷ்டம் வரைக்கும் ஒரு மனிதன் இன்னால் இல்லா என்ற வார்த்தையை பயன்படுத்த வேண்டுமா தன் செருப்பின் வார்ந்தாலும் கூட இந்நாலில்லா சொல்லி பழக வேண்டும் ஐஷாரதி அல்லாஹுவான் சல்லல்லாஹ் உட்கார்ந்து இருக்கிறாங்க பக்கத்தில் விளக்கு அணைந்து விடுகிறது பெருமான் சல்லல்லாஹ் அலிஹாசலம் சொல்றாங்க இன்னால் இல்லாஹி இளகிறாஜோன் ஐஷாரியல்லாம் கேட்கிறாங்க யார சூலல்லாது இந்த விஷயத்திற்குமா நீங்கள் இன்னால் சொல்லுகிறீர்கள் என்று சொல்ல ரசூலுல்லாஹி சல்லாஹு அலிஹு வசல்லம் சொல்றாங்க மனிதனுக்கு ஏற்படக்கூடிய அத்துணை கஷ்டங்களுக்கும் இன்னால் இல்லாஹி இன்னா இலகி ராஜோன் என்று சொல்ல வேண்டும் என்பதாக சொல்லி காட்டுறாங்க இப்போ நாம் மௌத்து செய்திக்கு மாத்திரம் சொல்லக்கூடாது எல்லா விதமான கஷ்டத்திற்கும் நாம் சொல்லும் பொழுது அல்லாஹ் அல்லாஹல்லா அதற்குரிய நிவர்த்தியை தந்து விடுகிறான் உம்முசலமா பெருமானாரினுடைய பாசத்திற்குரிய மனைவியான் அவர்களுக்கு முன்னால் ஒரு கணவர் இருந்தார் அபு சலமா இந்த ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டு வந்தாங்க அவங்களுக்கு ஒரு சலமா என்ற ஒரு குழந்தை பிறந்தது திடீரென அபூ சலமா இடையிலே மவுத்தாகி போனார் மௌத்துடைய துக்கத்தை அவர்களுடைய மனைவி உம்மு சலமாவினால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை பக்கத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் வந்து சொன்னார்கள் உன் கணவர் இறந்துவிட்டார் உங்களால் தாங்கிக் கொள்ள முடிவதில்லை உண்மைதான் நல்ல பாசம் வைத்திருக்கிறீர்கள் ஆனால் ஒரு தடவை யாவது இன்னால் இல்லாக ராஜ்யோன் என்ற வார்த்தையை சொல்லுங்கள் என்று சொல்ல சலமா அவங்க கேட்குறாங்க அபூசலமாவாகிய என்னுடைய கணவரை விட உலகத்தில் வேறு எந்த நபர் சிறந்தவராக இருக்க முடியும் அவர் என்னை அவ்வளவு பார்த்து கொண்டாரே என்று மனைவி உம்முசலமா சொல்லி முடிக்கிறாங்க இருந்தாலும் எதற்கும் சொல்லிக்கொள்ளுவோமே என்பதாக இன்னால் இல்லாகி இலகி ராஜரூன் என்ற வார்த்தையும் உம்முசலமா ரிதியல்லாகுவான் சொல்றாங்க அதற்கு பிறகு காலங்கள் எப்படி மாறியது அல்லாஹ் எப்படி அவர்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தை தந்தான் அவர்களுடைய பெருமான் விட்டானே பெருமான் சல் அல்லாஹு அலிஹு செல்லம் அவர்கள் அவர்களை திருமணம் முடித்ததாக ஹதீஷிலே பதிவு செய்கிறார் அப்போ ஒரு மனிதர் கஷ்டமான காலத்திலும் இந்நாளில்லா என்ற வார்த்தையை அவர் சொல்லுவாரையானால் அல்லாஹ் அவருக்கு அந்த கஷ்டத்தை போல நல்ல சிறப்பான ஒரு சூழ்நிலையை மாற்றி விடுகிறான் அதை விட விடுகிறான் அவ்வளவு மிக நுட்பமான வார்த்தை இந்நாள் இல்லாகி விலை ராஜ் உன் பக்கம் இருந்தே நாங்கள் வந்தோம் உன்னிடமே நாங்கள் மறுபடியும் மீழுவோம் அதனால தான் இதில் என்ன அர்த்தம் தெரியுமா ஒருத்தர் வெளியூ வெளிநாடு பயணம் செல்கிறார் இன்னொருத்தர் ஒரு வாரம் கழித்து செல்லுகிறார் இன்னொருத்தர் ஒரு வாரம் கழித்து செல்லுகிறார் ரெண்டு பேருமே சகோதரர்கள் மூத்தவர் முதல் வாரம் செல்லுகிறார் இளையவர் இரண்டாவது வாரம் செல்லுகிறார் மூத்தவர் அனுப்பி வைப்பதற்காக இளையவர் ஏர்போர்ட்டுக்கு போகிறார் போன உடனே குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்துணை நபர்களும் அழுவாங்க மூத்தவர் பயணத்துக்கு போறாரு இனி வர்றதுக்கு எத்தனை வருடங்கள் ஆகுமோ இளையவர் அழுகாம நிற்கிறார் சொல்றாரு நீங்க போங்கண்ணே உங்க பின்னாடியே நான் வர்றேன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்துணை நபர்களும் அழுகிறார்கள் இளையவர் அழாம நிற்கிறார் காரணம் என்ன இளையவரும் போய் மூத்தவர் இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் சந்தித்து விடுவார் அதே போன்றுதான் இதே நிலைமைதான் ஒரு நபர் மௌத்தாகிவிட்டால் அந்த மௌத்தை சொல்லக்கூடிய நம்முடைய உள்ளத்தில் எண்ணம் வர வேண்டும் நீங்க முன்னாடி போயிட்டீங்க நான் உங்களுக்கு பின்னால் வரவிருக்கிறேன் எனவே குறைந்த குறிப்பிட்ட இந்த குறைந்த காலத்தில் நல் அமல்களை நான் அதிகப்படுத்திக் கொள்ளப் போகிறேன் நீங்கள் முன்னால் செல்லுங்கள் நான் இதோ பின்னால் வந்துவிட்டேன் என்ற கருத்தை பொதிந்திருப்பதுதான் இந்நாளில் இந்த உம்மத்தை முகம்மதியாவிற்கு மாத்திரம் அல்லாஹ் கொடுத்திருக்கிறானா வேற எந்த ஒரு சமுதாயத்திற்கும் இன்னால் இல்லா என்ற வார்த்தையை அல்லாஹ் கொடுக்கவில்லையாம் அவ்வளவு கஷ்டமான சூழ்நிலை பல நபிமார்களை அல்லாஹ் வரலாற்றில் சொல்லி காட்டுகிறான் பல கஷ்டமான சூழ்நிலைகளை நபிமார்கள் சந்தித்திருக்கிறார்கள் அந்த நேரத்திலும் கூட அவர்கள் இன்னால் இல்லா என்ற வார்த்தையை சொல்லவில்லை யாக்கூப் அலைஹி சலாத்து வசலாம் அவர்களை பற்றி அல் குர் ஆன் பேசும் தனக்கு பிரியமான மனை மகன் செய்தனா யூசுப் அலிஹி சலாத்து வசலாம் அவர்களுடைய பிரிவின் மூலமாக அலைஹி சலாத்து வசலாம் இருப்பார்களாம் அவர்களுடைய எல்லாம் மங்கி போனதாம் ஒளி விளந்து போனதாம் ஒளி விளந்த நிலையிலேயே அவர்களுடைய யூசுப் அலைஹி பற்றி அவர்கள் சொல்லுகிறார்கள் யா என்னுடைய யூசுப் மகனின் மீது கை செய்ததுமே இந்த யாசபா என்ற வார்த்தையை செய்தனாய் அப்பூவலைகி சலாத்து உசலாம் பயன்படுத்தி வந்திருக்கிறார்கள் என்பதை அல் குரான் பேசி காட்டுகிறது யாசபானா யூசுஃப் ஒவியப்பத் ஐநா ஹூமேல் யூசுஃப் பஹுவ கவலையில இலாம் அழுது அழுது அவர்களுடைய பார்வை மங்கி போனது அவ்வளவு கஷ்டமான சூழ்நிலையிலும் கூட யூசுஃப் அலி இஸ்லாத்து வசலாம் இன்னால் இல்லா என்ற வார்த்தையை சொல்லவில்லை இதிலிருந்து உடமாக்கல் எழுதுறாங்க முன் உண்டான சமுதாயத்திற்கு அல்லாஹ் இந்த வார்த்தையை கொடுக்கவில்லையா அப்ப இந்த உம்மத்தை முகமதியாக நமக்கு மாத்திரம்தான் அல்லாஹ் இன்னால் இல்லா என்ற வார்த்தையை தந்திருக்கிறான் எவர் ஒருவர் தனக்கு ஏதேனும் ஒரு சோதனை ஏற்பட்டால் அவர் அந்த கஷ்டமான காலத்தில் இன்னால் இல்லாகி இன்னா இலைகிறா ஜழூன் என்று சொல்லுகிறாரோ அந்த ஏற்பட்ட சோதனைக்கு சிறந்த பகரத்தை அல்லாஹ் அவருக்கு வழங்குகிறேன் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார் காரணம் என்ன மனிதர்களை அல்லாஹ் மூன்று விதத்தில் சோதனை செய்வேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறார் அல்லிபுத்திதா உல் மாலியா பொருளாதார சார்ந்த சோதனை அல்லிபு திலா உல் உடல் ரீதியான சோதனை அல்லிபு திலா உல் நஃப்சியா உயிர் சேதத்தைச் சார்ந்த சோதனை இந்த எல்லா சோதனையிலையும் மனிதன் ஒரு வார்த்தையை சொல்லுகிறான் இன்னால் இல்லாஹிவ இன்னா இளைகராஜ ரூன் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ்வினுடைய பாத பார்வையில் அவன் பொறுமையாளராக மாறிவிடுகிறான் என்னுடைய அடியானை நீங்கள் பாருங்கள் அவனை அவ்வளவு சோதனை செய்தும் அவனுடைய நாவிலிருந்து வெளிவருகிறது ஒரே ஒரு வார்த்தை இல்லாஹ் என்று வரும் பொழுது அல்லாஹ் பார்த்து சந்தோஷம் அடைகிறான் என்கிறான் பார்க்கிறோம் அல்லாஹல்ல இன்னால் இல்லா ஹுவ இன்னா இளைகிறாஜோன் என்ற வார்த்தையில் மிகப்பெரிய ஒரு நுட்பத்தை வைத்திருக்கிறான் அதனால தான் இன்றைக்கு கடவுள் இல்லை என்று மறுப்பவர்கள் கூட அமெரிக்கா போன்ற பெரும் பெரும் வளர்ந்த நாடுகளை சுற்றிலும் ஹாஸ்பிட்டல்கள் அதிகமாகிக் கொண்டே வருகிறதா காரணம் என்ன தெரியுமா ஒரு மனிதன் ஒரு வாழ்க்கையில் அவனுக்கு ஒரு பிரச்சனை ஏற்படுகிறதா ஒரு சின்ன சருகல் ஏற்படுகிறதா ஒரு முஸ்லிமாக இருந்தால் அவன் முதல் வார்த்தை சொல்லுகின்றான் இன்னால் இல்லாகி விலைகராஜ்யோன் ஏதோ அல்லாஹ் சோதனை செய்து விட்டான் அடுத்த முறை மன்னிப்பை கேட்டு இந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வந்து தன்னுடைய அடுத்த கட்டத்தை அவன் எடுத்து வைத்து வாழ்க்கையில் முன்னேறி கொண்டே செல்லுகிறான் ஒரு முஸ்லீம் ஆனால் கடவுள் இல்லை என்று மறுப்பவன் தான் செய்த தவறை நினைத்து நினைத்து அவன் மன நோயாளியாக தள்ளப்பட்டு கொண்டே செல்லுகிறான் நாம் அந்த இடத்துல தப்பு அது என்று அவன் எப்பொழுது எண்ணுகின்றானோ அவன் மனநோயாளி மனரீதியாக பாதிப்பு கலிபோர்னியா மாகாணங்களை சுற்றி மென்டல் ஹாஸ்பிட்டல்கள் அதிகமாக கொண்டே வருவதாக வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்கிறார்கள் அப்ப இந்த வார்த்தைகள் எல்லாம் பெரிய வைத்திருக்கிறான் நமக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் துன்பங்கள் அத்தனைக்கும் நம்முடைய உள்ளத்தை தொட்டி அல்லாஹ்விடத்தில் விடத்தில் செய்யும் பொழுது அல்லாஹ் ஜல்லிஷானகுவத்தாலா சிறந்த பகரத்தை அல்லாஹ் அதற்கு தொதுவாக வழங்குகிறான் காரணம் என்ன அல்லாஹ் ஜல்லிஷானகுவத்தாலா ஒரு அடியானை சோதிக்க வேண்டும் என்று நாடிவிட்டால் அந்த அடியானிடத்தில் இருந்து நெருக்கத்தை அல்லாஹ் நாடுகிறான் என்ற அர்த்தமாம் அந்த அடியானை அல்லாஹ் விரும்ப ஆரம்பிக்கிறான் அதனால் சோதனைகளை அல்லாஹ் அதிகமாக கொடுத்து கொண்டே இருக்கிறான் பல நபிமார்கள் இந்த சோதனையில் வெற்றி கொண்டிருக்கிறார்கள் ஒவ்வொரு நபிமார்களை பற்றியும் அல்லாஹ் பல்வேறு இடங்களில் அல் குரானில் பேசி காட்டுகிறார் அவனுக்கு கொடுத்த பொருளாதாரத்தின் மூலமாக அல்லாஹினுடைய பொருத்தத்தை அவன் பெற்றுக்கொள்கிறானா என்பதை அல்லாஹ் சோதனை செய்கிறார் அப்போ அல்லாஹல்ல முதல் கட்டமாக பொருளாதார சார்ந்த சோதனையை எல்லாம் செய்கிறோம் என்றானே அதில் ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனுடைய வாழ்க்கையில் பொருள் ரீதியான சோதனைகளை எல்லாம் கொடுப்பது வளமையாம் அல் குரானில் பதிவு செய்கிறான் திட்டமாக ஒவ்வொரு மனிதர்களையும் நாம் சோதனை செய்து கொண்டே இருப்போம் அவனுக்கு கொடுத்த பொருளை கொண்டு நாம் சோதனை செய்வோம் பசியினை கொண்டு நாம் சோதனை செய்வோம் வனபசிம்ம இனத்த மராத்திவள் அன்ஃபுஸ் பொருளாதாரச் சேதாரம் உயிர்சேதாரம் அத்துணைகளைக் கொண்டும் நாம் சோதனை செய்வோம் யார் ஒருவர் இந்த எல்லா சோதனைகளிலேயும் பொறுமையாக இருக்கிறாரோ அல்லாஹ் சொல்லுகிறான் ஒபஷரிஸ் சாபெரின் அப்படிப்பட்டவர்களுக்கு தான் மிகப்பெரிய நன்மாராயம் உண்டு அவர்கள்தான் ஜெயசீலர்கள் அவர்கள்தான் வெற்றி பெற்றார்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லிவிட்டு அதற்கு பகரத்தை கொடுக்கிறார் சிறந்த பகரத்தை எல்லா கொடுக்கிறார் யார் ஒருவர் எந்த விஷயத்தில் பொறுமையாக இருந்தாரோ அதே விஷயத்தை வைத்து அல்லாஹ் அவரை கண்ணியப்படுத்துவேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறார் எனக்கு வியாபாரத்தில் சோதனை வருகிறதா அதில் நான் பொறுமையாக இருக்கிறேனா அதற்கு பகரமாக வியாபாரத்துடைய கண்ணியப்படுத்துகிறான் ஒருத்தவருக்கு உடல் ரீதியான சோதனையா பொறுமையாளராக இருக்கிறாரா அதற்கு பகரமாக மிகப்பெரிய உடல் ரீதியான சோதனையில் அல்லாஹ் அவருக்கு பெரிய ஆரோக்கியத்தை வழங்குகிறான் பல நபிமார்களுடைய வரலாறு இதற்கு சான்று இப்ராஹிம் அலிஹலாம் அவர்கள நெருப்பில் தூக்கி போடப்படுவதற்கு முன்னதாக அவர்களுடைய ஆடைகள் உருகப்படுகிறதா நிர்வாணமான நிலையில் ஆக்கப்படுகிறார்கள் இப்ராஹிம் அலிஹி அப்படி ஆக்கப்பட்டும் கூட அவர்கள் பொறுமை கொண்டார்கள் என்னை அல்லாஹ் பாதுகாப்பான் பல மலக்குகள் வந்து கேள்வி கேட்டார்கள் யா இப்ராஹிம் நீங்கள் ஒரு அனுமதி கொடுங்கள் நான் காற்று என் வசம் இருக்கிறது நான் காற்றின் மூலமாக நெருப்பை பறக்க வைத்து ஊரை அழித்து விடுகிறேன் சொல்லுகிறார்கள் இப்ராஹிம் அலி இஸ்லாம் எனக்கு அல்லாஹ்விடத்திலிருந்து உதவி வந்தால் மாத்திரம் போதும் மற்ற படைப்பினங்களுடைய உதவி தேவையில்லை என்கிறார்களே மலைக்குரிய மலக்கு வருகிறார் எனக்கு நீங்கள் அனுமதி கொடுங்கள் நான் மலை நெருப்பை அணைத்து விடுகிறேன் என்கிறார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எனக்கு அல்லாஹினுடைய உதவி மாத்திரம் போதும் என்கிறார்களே நிர்வாணமான நிலையில் அல்லாஹிற்காக வேண்டி உறுதியோடு இருந்ததனால் அல்லாஹ் எப்படி கண்ணியப்படுத்தினான் தெரியுமா நாளை மறுமையில கயாமத்தினுடைய விசாரணை ஆரம்பமாகும் பொழுதே சல்லல்லாஹூ அலிகு வசல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள் நான் முதல் நபராக தலையை உயர்த்தி பார்ப்பேன் அப்பொழுது எனக்கு முன்னால் ஹலீலுல்லா இப்ராஹிம் அலிஹி சலாத்து வசலாம் அவர்களை அல்லாஹ் எழுப்பி சொர்க்கத்தினுடைய ஆடையை அவர்களுக்கு அணிவித்து கொண்டிருப்பான் அந்த நிலையை நான் பார்ப்பேன் என்பதாக பெருமானார் சல்ல அல்லாஹூ வசல்லம் கூறி காட்டுகிறார்களே உலகத்தில் வாழும் காலத்தில் அல்லாவிற்காக வேண்டிய ஆடை இழந்ததனால் நாளை மறுமையில் முதல் ஆடை அணிவிக்கப்படக்கூடிய நபர்களில் முதல் நபராக செய்தா இப்ராஹிம் பாதிக்கப்பட்ட ஐய் அலகி சலாத்து வசலாம் உடல் முழுவதும் புழுக்களால் மொய்ய மொய்த நிலையிலும் கூட அவர்கள் அல்லாவிடத்தில் உதவியை கேட்கவில்லையாம் ஒரே ஒரு வார்த்தை ஒன்றை சொன்னார்கள் யா யா அல்லா என்னுடைய நாவை மட்டும் பாதுகாரு காரணம் என்ன என் நாக்கின் மூலமாகத்தான் உன்னை நான் செய்து கொண்டிருக்கிறேன் அதையும் சோதனையில் ஆழ்த்தி விடாதே எனக்கு கஷ்டமாக இருக்கிறது யா இதை மட்டும்தான் சொன்னாங்க பொறுமையாளராக இருந்தார்கள் அல்லாஹ் இவர் ஐயூப் பற்றி குரானில் பதிவு செய்கிறான் அவ்வா அவர் ரொம்ப பொறுமையாளர் அப்படிப்பட்ட ஐயூப் உடல் முழுவதும் புழுக்களால் அரிக்கப்பட்ட போலதும் கூட பொறுமை காத்ததின் பலனாக ஐயூப் அலகி சலாத்திற்கு அல்லாஹ் எப்படிப்பட்ட பகரத்தை உலகத்திலேயே தந்தான் தெரியுமா அந்த ஐயுபலஹி சலாத்து வசலாம் அவர்கள் உலகத்திலே வாழும் பொழுதே அவர்களுக்கு கோதுமை நிற தங்க நிற மேனியை அல்லாஹல்ல அவர்களுக்கு கொடுத்தானே அவர்களுடைய பாதத்தை சொல்லுகிறான் பூமியிலிருந்து உங்களுடைய பாதத்தை மிதியுங்கள் என்று சொல்ல மிதிக்கிறார்கள் பூமியிலிருந்து தண்ணீர் பீரிட்டு வருகிறது அந்த தண்ணீரை கொண்டு உங்களுடைய உடலை தடவுங்கள் என்கிறார்கள் தடவுகிறார்கள் பொன்னிற மேனியாக மாறுகிறது சோதனை ஒரு மனிதனுக்கு எந்த விதத்தில் சோதனை மேற்கொள்ளப்படும் பொழுது பொறுமை காட்கிறானோ அதே விதத்தில் அல்லாஹ் அவரை வைத்து கண்ணியம் செய்கிறான் அல்லாஹ் அல் குரானில் இதைத்தான் சொல்லுகிறான் அல் ஜசால் நீங்கள் அல்லாஹுவிற்கு எந்த விதத்தில் உபகாரம் செய்கிறீர்களோ அதே விதத்தில் அல்லாஹ் உங்களுக்கு உபகாரம் செய்வேன் என்கிறார் வாழ்க்கையில் பிரச்சினைகளா அல்லாஹ்விடத்தில் மீளும் பொழுது அல்லாஹ் அவர்களை கண்ணியப்படுத்துகிறான் எனவே இந்த மிகப்பெரிய இந்த சம்பவத்தில் நடந்திருக்கக்கூடிய இந்த நிலச்சரிவின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய படிப்பினை அர்ஜூலா அல்லாஹின் பக்கம் மீளக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் ஃபர்ஸ்ட் அவ்வெறூரப்பக்கும் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ன உக்கானா அல்லாஹ் அதிகம் அதிகம் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான் அல்லாஹ் எல்லா கஷ்டங்களையும் இந்த பாவ மன்னிப்பின் மூலமாகத்தான் அல்லாஹ் நீக்குகிறான் அப்படிப்பட்ட பாவம் மன்னிப்பை கோரக்கூடிய மக்களாக அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகம் விரைந்து அல்லாஹ்விடத்தில் பொருள் பொரு பொருத்தத்தை தே தேடக்கூடிய மக்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஜல்லஷானவ தாளா ஆ கே அருள் புரிவானாஹ வ ஆஹரு தாவானா அனில் ஹம்துல்லில்லாஹ்